அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி வந்து இந்த குளிருக்கும் இந்த வெயிலுக்கும் மழைக்கும் பனிக்கும் நம்ம ஒரு இஞ்சி கறி வைக்க போகிறோம். எப்படி வாங்க பார்க்கலாம். மொதல் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தவாவில். இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோம். காஞ்ச பிறகு இஞ்சி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நல்லா முத்தின இஞ்சி, அதனால் பொடிசாக நறுக்க முடியல, பாருங்க உடைக்க முடியல, கத்தியாலையும் எடுக்க முடியல, நார் இஞ்சி. அதனால் இதை போட்டு நல்லா செவக்காக வறுத்தரலாம். இப்போ பாருங்க நல்லா செவந்துருச்சு. இப்போ தட்டில் எடுத்துடலாம். அப்புறம் தனியாக போடலாம். அப்புறம் மூணு காஞ்ச மிளகாய். ஒரு காஞ்ச மிளகா நல்லா கருக விடக்கூடாது, பொரிஞ்சிருச்சு, எடுத்துட்டேன். இப்போ வந்து மல்லித்தழை, மல்லி விதை நல்லா சிவந்துருச்சு, ரொம்ப கறியை விடக்கூடாது. இதை கொஞ்சம் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிடுச்சு. கடுகு கடுகு பொரியட்டும். உளுந்த பருப்பு, கொஞ்சம் பச்சை பயிறு, பச்சை பருப்பு மூணும் நல்லா பொரியட்டும். ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். எண்ணெயிலே அப்படியே வதங்கும். ரெண்டு வெந்தயம் போட்டுடலாம்.
ஒரு பிஞ்சு வெந்தயம். இப்போ ஒரு துண்டு தேங்காவை இதில் வச்சு சுட்டுடலாம். நம்ம இதை சுட்டு நம்ம அந்த இஞ்சி, காஞ்ச மிளகா, தனியா வறுத்து வச்சுருக்கோம்ல, அது கூட அரைச்சிடலாம். பாருங்க, இப்போ திருப்பி போட்டுட்டேன். இப்போ லைட்டாக சுட்டால் போதும். இல்லை தேங்காய் சில பேர் வந்து வறுத்து அரைப்பாங்க. நம்ம நம்ம இஞ்சி நல்லா செவக்க வறுத்த மாதிரி தேங்காயும் செவக்க வறுத்துருவாங்க. நம்ம சுட்டு செய்ய போகிறோம். நல்லா சுட்டுச்சு, ரொம்ப சுட்டால் கருத்துரும். இது வதங்கட்டும். இல்லை காரத்துக்கு கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள் போடுறோம், அப்புறம் தான் கலர்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றுறேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காய் இஞ்சியெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம் இஞ்சி குழம்புக்கு. இப்போ அரைச்சா இஞ்சி விழுதாக போடுறோம். போட்டு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுறலாம். அந்த எண்ணெய்க்கும் அதுக்கும் புளி காரம் எல்லாத்துக்கும் உப்பு போடுறோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு. நல்லா விட்டுடலாம், கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. கலர்ஃபுல்லான இஞ்சி கறி ரெடி. இப்போ வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுறோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிடுங்க. இதே மாதிரி நீங்கள் செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. மழை காலத்தில் சளி பிடிக்காது, தொண்டை வலி, கை கால் வலி, உடம்பு வலிக்கெல்லாம் ரொம்ப இந்த பனி நேரத்துக்கு நல்லா உடம்புக்கு இந்த குழம்பு ஏற்ற குழம்பு. உடம்பு வலிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அல்சர்காரங்க நிறைய சாப்பிட வேண்டாம். இது நல்லா கொதிக்கட்டும். சூப்பரான இஞ்சி கறி ரெடி ஆயிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.